கவர்மெண்ட்டு கேட்பாங்க, நாங்கள் வெகு ரொம்ப சீக்கிரமாகவே செய்திருவோம், எவ்வளோ as soon as possibleன்னு சொல்லுவாங்க. கோர்ட் அதுக்கு அது அது மேலே போக மாட்டாங்க. காஷ்மீரில் அந்த மாற்றம் வரும்போது கூட எப்போ, அதாவது மாநிலத்தை வந்து ஒரு யூனியன் டெரிட்டரியாக மாற்றினாங்க. எப்போ அது எங்கள் நோக்கம் வந்து திருப்பியும் மா ஸ்டேட்டாக தான் அந்த ஸ்டேட்டஸ் தான் கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அன்றைக்கி உச்ச நீதிமன்றம் ஒரு டெட்லைன் வைக்கலை. இதில் தெளிவாக இனிமேல் அந்த கோடை மா அது மீறி போக முடியாது, வெளியில் போக முடியாது. சில விஷயங்களில் மூணு மாதம் டைமு, ஒரு விஷயத்தில் ஒரு மாதம் டைம் இது கொடுத்துருக்காங்க இந்த இந்த மூணு ஆப்ஷனில். அதனால் கவர்னரோட ரோல் இதில். இன்னொன்று அதில் அந்த ஃபுல் ஜட்ஜ்மெண்ட் வந்தால் படிக்க நான் ஆர்வமாக காத்துட்ருக்கேன் ரொம்ப. அது அந்த ரீசனிங் அதெல்லாம் பார்த்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்கள் தீர்ப்பை மக்கள் பிரதிநிதிகள் தான் அதில் இருக்காங்க லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில். அவங்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸ், அவங்களுடைய விஷஸை தான் அவங்க ரிஃப்ளெக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் போய் அதுக்கு அது காம்படிஷன் வச்சு நீங்கள் தனியாக இது பண்ண முடியாது, பாக்கெட் வீட்டோ செய்ய முடியாது, அதை தடுக்கிறது உங்கள் வேலை இல்லை அப்படின்லாம் நல்லா சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அந்த ரிப்போர்ட்லேயும் ஓரலாக சொன்னதுலேயும்.